எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி உங்களுக்கு எதை பற்றி நான் காமிச்சு கொடுக்க போகிறேன், சொல்லித்தர போகிறேன் அப்படின்னு சொன்னால், இது ஒரு 52 இன்ச் ப்ளவுஸு, சரிங்களா? நல்ல பெரிய சைஸ் 52 இன்ச்சு. இது கட்டிங் வீடியோ. இதுக்கு முன்னாடி வீடியோவாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த 52 இன்ச் ப்ளவுஸு ஒரு சாரீ ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத நான் நீட்டாக அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேக் தட்டும் இந்த ஃப்ரண்ட் தட்டும் ஒரே உயரம் இருக்குது, பார்த்தீங்களா? இப்போது இந்த ஃப்ரண்ட்டு இந்த பேக்கு ஷோல்டரெல்லாம் பைப்பிங் வச்சு முடிச்சிருக்கேன். இந்த பேக்கும் ஃப்ரண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே உயரம் இருக்குது. இதுக்கு நம்ம எப்படி பட்டி கட் பண்ணி தைக்கணும், கப் டாட் பிடிக்கிறது எந்த அளவு பிடிக்கணும் அப்படின்றதையெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம இந்த சைடில் கொஞ்சம் கட்டிங் வீடியோவில் துணி பத்தாமல் இருந்துச்சு, அதெல்லாம் பாருங்கள், ஜாயின் போட்டு வச்சுருக்கோம். இது தையல் போக கம்மியாக தான், இவ்வளோ தையல் போச்சுன்னா இவ்வளோ தான் காமிக்கும், சரிங்களா? இப்போது கப் டாட் பிடிக்கிறதுக்கான அளவு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு தட்டை எடுத்துக்கோங்க. கீழே இந்த பகுதியிலிருந்து இப்படி நேராக வைங்க. 4 4.25, இந்த இடத்துல 4.25 இன்ச்சு. இது வந்து 52 இன்ச் ப்ளவுஸுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் 4.25 இன்ச்சில் பிடிச்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். இந்த அகலம் பார்த்திங்கன்னா 3 3.25. இவங்களுக்கு வந்து கப்பெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்காது. இதுவே கப் சைஸும் ரொம்ப பெருசாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து 3.5 கூட பிடிக்கலாம். நான் வந்து 3.25 மட்டுமே பிடிக்கிறேன், சரிங்களா? மேலே உயரம் பார்த்தீங்கன்னா 3.5, இங்கேயும் 3.5 வச்சுப்போம், 3.5. இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்டுடுவோம். போட்டு இது தைச்சோம்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த பக்க சைடில் இங்கிருந்து ஒரு 1.75 இன்ச்சு கேப் விட்டுடுங்க. இந்த சைடில் 1.75 இன்ச்சு கேப்பில் இங்கிருந்து நேராக இதனோட நடுப்பகுதியாக இருந்தால் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இங்கிருந்து நேராக இந்த மாதிரி ஒரு டாட் வரும். அதே மாதிரி இங்கிருந்து அடுத்தது இங்கிருந்து ஒரு 2 இன்ச்சு கேப் விடுங்க. ரொம்ப கிட்ட வேண்டாம், கூர்மையாக வேண்டாம். 2 இன்ச்சு கேப்பில் இந்த டாட்டை நம்ம கொண்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ நான் இதை தச்சு காமிக்கிறேன், எப்படி தைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன், ஓகேங்களா? ரெண்டு சைடுமே நான் தச்சு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு பட்டியையும் தைச்சு காமிச்சிட்றேன். இந்த ரெண்டையும் மட்டும் தச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் ஈஸியாக பெரிய சைஸ் ப்ளவுஸ் எப்படி தைக்கலாம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதை நடுவில் இப்படி பிடிங்க, பிடிச்சிட்டு இப்படி எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இப்படி வச்சுருங்க. பெருசு. Okay right. இப்படி வச்சுட்டு மேலே இங்கிருந்து தையல் கொண்டுட்டு வாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக கரெக்டான தையல் வச்சு ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. இந்த பிசுரை கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்தது கீழே இருந்து இன்னொரு தையல். இதுக்கு எப்போவுமே டபுள் தையல் போட்டுக்கோங்க. டாட் பிடிக்கும்போது எப்போவுமே எல்லாத்துக்குமே டபுள் தையல் போடுங்க. இப்போ இதுலேயும் அதே மாதிரி தான். இந்த சைடும் எல்லாம் நான் எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் ஜாயின் போட்டு தச்சு வச்சுருக்கேன். ஜாயின் போட்டு தைக்கிறதுனா ரொம்ப சிரமமா அப்படின்னுலாம் யோசிக்க வேண்டாம். இதே சேனலில் பெரிய சைஸ் ப்ளவுஸு ஜாயின் போட்டு தைக்கிறது எப்படி அப்படின்றதையும் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இந்த பக்க டாட்டுக்கும் அதே மாதிரி நம்ம 4.25 இன்ச்சில் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணலாம். அளவு அகலம் பார்த்திங்கன்னா 3.25 தான். சரிங்களா? உயரம் 3.5, உயரம் 3.5. இந்த மாதிரி இது சென்டர் டாட்டு. இங்கிருந்து ஒரு 1.75 இன்ச்சு நான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல அடுத்த டாட்டு. இங்கிருந்து 2 இன்ச்சில் அடுத்த டாட்டு. இப்படியே நேராக இங்கே வரணும். இதையும் நான் தச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. தச்சுட்டு அது கப் சைஸ் எப்படி வருது அப்படின்றதையும் நான் நல்லா எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சரியாக கரெக்டாக நல்லா வந்திருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கலாம் நம்ம. இதுக்கும் நம்ம டபுள் ஸ்டிச்சு ரெண்டு கப்ஸ் டாட்டையும் வரிசையாக நான் இப்போ பிடிக்கிறேன். இப்போ நடு டாட் பிடிச்சாச்சு, சென்டர் டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது இந்த பட்டி இதில் சைடில் இருக்கிற டாட்டு, அது வந்து 1/4 இன்ச் அகலத்தில் மேலே தைய கொண்டு வாங்க. கீழே வர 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 அப்படியே கூர்மையாக கொண்டு வந்து முடிங்க. இதுக்கும் நீங்கள் டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. டாட்க்கு எல்லாமே டபுள் ஸ்டிச் போடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் சேம் அதே போல் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பெரிய சைஸாக இருக்குது, நம்ம புதுசாக தைக்கிறவங்க தைக்க முடியாது அப்படின்னாலாம் பயப்பட வேணாம். ஈஸியாக இதையும் முடிச்சுக்கலாம். நீங்கள் பழகிட்டிங்கன்னா பெரிய சைஸையும் தைச்சி பழகிக்கலாம். ஆனால் இதுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜு சேர்த்து வாங்குங்க. கம்மியாக நம்ம எல்லா ப்ளவுஸ்க்கும் வாங்குற அளவுக்கு வாங்குனீங்கன்னா இதுக்கு கட்டுப்படி ஆகாது. இந்த மாதிரி தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாவே இந்த டாட்கான இடம் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்படி பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். சரிங்களா? இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறேன்.
இந்த பக்கம் அதே மாதிரி நம்ம இதை நல்லா இப்படி எடுத்து விட்டு பார்ப்போம். பார்த்தோன்னா இந்த மடிப்பு எங்கே விழுது அப்படின்னு பார்த்துட்டு இப்போ பாருங்கள், இந்த இடத்துல விழுது. நம்ம மடிச்சுக்குவோம். இதையும் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுடுவோம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு நான் பட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், பட்டினோட அளவு பார்த்தீங்கன்னா நீளம் இந்த அளவுக்கு வருது. ஆல்ரெடி இது கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உயரம் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா 3 3.5 இருக்குது. மடித்து அடித்ததுக்கப்புறமா 3.5 இருக்குது. கரெக்டாக 3.5 இருக்குது. இந்த பக்கம் 3 இன்ச் இருக்குன்னு நினைக்கிறேன், செக் பண்ணிக்குவோம். இந்த பக்கம் 3.25, அந்த பக்கம் 3 இருக்குது. சரிங்களா, 3.5 இருக்குது. இப்போ நம்ம இந்த பட்டி தைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கப் டாட் பிடிச்ச இந்த இடமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த லைட்டாக கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போது இந்த இடத்துல லைட்டாக இப்படி வெட்டிடுங்க. இங்கே வந்து இந்த கிராஸ் இருக்குல்ல, இதையும் கொஞ்சம் இப்படி கிராஸ் எடுத்துருங்க. இப்படி அழகாக நீட்டாக வந்துடும். சரிங்களா, இது நான் பிசிறு இல்லாமல் தான் இந்த பட்டியை தைக்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு 4ஆக தைச்சிருக்கேன், 4 துணி வச்சுருக்கேன். இப்படி 2 எடுத்துக்கிறேன். 2 எடுத்துட்டு இப்படி ஒரு சைடு தைச்சி வச்சு இன்னொரு சைடு நான் உள்ளே வச்சு தைக்க போகிறேன். நீங்கள் நார்மலாக நீங்கள் உங்களுக்கு புது பழக்கம், நான் இப்படி தைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் பட்டி எப்போவும் எப்படி தைப்பீங்களோ அந்த மாதிரியே கூட தைங்க. நான் வந்து இப்படி இந்த மாதிரி இன்விசிபிளாக தான் பட்டி ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன் என்னோடய கஸ்டமருக்கு. நான் அந்த மெத்தடில் தைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தைக்கிற மெத்தடில் தைச்சிக்கோங்க பட்டியை. அளவுகள் மட்டும்தான் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், மெத்தடு காமிக்கல, அளவுகள் காமிக்கிறேன். தைக்கும்போது முன்னாடியும் பின்னாடியும் ஒரே அளவு இருந்துச்சே, எப்படி இது பட்டி தைக்கும்போது சரியாக வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பட்டியை நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. கப் டாட் பிடிச்சி நம்ம பட்டியை தைக்கும்போது அளவு கரெக்டாக வருமா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இன்னொரு பட்டிக்கும் அதே மாதிரி இந்த சைடெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத இங்கே பாருங்கள், ஒரு அரை இன்ச் போல் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த இடத்துல இப்படி கிராஸாக கட் பண்ணி இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துருங்க. பட்டியை 2 பீஸில் 2 பீஸ் எடுக்கிறேன். இதனோட நல்ல பக்கத்தையும் இதனோட நல்ல பக்கத்தையும் ஒன்றா வைக்கிறேன். இதை வந்து இப்படி கொண்டு வந்து இந்த மாதிரி வைக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னாலும் தனியாக ஒரு பட்டி இன்விசிபிள் பட்டி தைக்கிறத டீட்டெயில்டாக ஒரு வீடியோவாக நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு கூட ரெடியாக இருக்கேன், போடுறேன் பாருங்கள். இதில் வந்து சும்மா அளவுகள் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பட்டி துணியை டாட் துணியை லைட்டாக இப்படி மேலே தூக்கி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம சுருட்டுன மாதிரி தைச்சிட்டு வாங்க. தைச்சிட்டு வரும்போது இழுத்து பிடிக்க வேண்டாம். சைடில் இந்த உள் துணி எதுவலும் மாட்டாமல் இருக்கணும்.
அப்படியே தைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் கொண்டுட்டு வந்து முடிச்சிருங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இதை அப்படியே எடுத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது மேலே நம்ம ஒரு படிமான தையல் போட்டுடுவோம். இந்த மாதிரி வந்துடும், நல்லா க்ளீனாக வெளியில் வந்துடும். நம்ம ரெண்டு பட்டிக்கும் ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துருவோம். எடுத்துட்டு நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. இது பார்த்தீங்கன்னா இது சாரியில் நான் கட் பண்ணினது 90 சென்டிமீட்டர் தான் இருந்தது. இதனோட கட்டிங் வீடியோவில் நான் இந்த ப்ளவுஸை உங்களுக்கு அளந்து காமிச்சிக்கிட்டே தான் வெட்டியிருப்பேன். நல்லா உயரமும் இருக்குது, சுற்றளவும் இருக்குது, கை நீளமும் இருக்குது. ஆனாலும் பெருசாக ஜாயிண்ட் இல்லாமல் அழகாக நீட்டாக கட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த கப் டாட்டு நல்லா பெருசாக அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த இடத்துல வந்துருச்சு. இப்போ நம்ம பின்னாடி தட்டையும் முன்னாடி தட்டையும் நம்ம வச்சு பார்த்துடலாம். இப்படி ஒரே அளவு இருந்தால் தான் ரொம்ப ஹெவியான வெயிட் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக வரும், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஷோல்டர் நான் கரெக்டாக இந்த இடத்துல மடக்கி பிடிச்சிருக்கேன். இதை இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். இப்படி நம்ம தைக்கும்போது சரியான அளவு தான் இருக்கும், சரிங்களா? ரொம்ப கீழே இழுத்தா மாதிரி இப்படி கீழே வராது, கரெக்டான அளவு இருக்குங்க. பாருங்கள், நான் ஷோல்டர் கரெக்டான இடத்துல மடக்கி போட்டிருக்கேன். இவ்வளோ தான். இந்த பட்டி அளவில் சின்னது பண்ணிவிடுங்க, 3 இன்ச் பண்ணிடுங்க. இந்த அளவு இந்த பின்னாடி அளவும் ஒரே அளவு இருந்தால் கூட பட்டி 3 இன்ச் மட்டுமே வச்சிங்கன்னா தையல் எல்லாம் போகும்போது அந்த கப் சைஸில் மேலே எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டும் ஒரே ஈவனான அளவு இந்த மாதிரி கரெக்டாக வந்து சேர்ந்துடும். பயப்படவே தேவையில்லை. இதுக்கப்புறம் நம்ம ஹூக் பட்டி அதெல்லாம் நம்ம வச்சு ப்ளவுஸை நம்ம க்ளோஸ் பண்ணி முடிச்சுக்கலாம், சரிங்களா? பயப்படாமல் எல்லாருமே தேய்ங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே நன்றி, வணக்கம்.